NIA national investigation agencies, Naam Tamilar Katchi நிர்வாகிகள் வீடுகளான Saattai Duraimurugan வீடு, IDUMBAVANAM KARTHI வீடு, thennagam vishnu அவர்கள் வீடு, தென்காசியில் உள்ள மதிவாணன் வீடு, கோயம்புத்தூரில் உள்ள முன்னாள் நிர்வாகிகளாக இருந்த ரஞ்சித்து அப்புறம் முருகன் இவங்க வீட்டிலலாம் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் NIA நேரடியாக களம் இறங்கி சோதனை நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த சோதனையுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் உள்ள இலங்கையில் உள்ள விடுதலை புலிகள் அமைப்போட தொடர்பு இருக்குது, தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்காங்க. அதன் மூலிமா ஒரு குறிப்பிட்ட செயலி, அந்த செயலி மூலிமா எப்படி துப்பாக்கி செய்கிறது அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் மூலிமா இவங்க வீடுகளெல்லாம் விசாரணை அல்லது சோதனை நடத்தப்பட்டுட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு நியூஸ் சேனலில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த செய்தியின் அடிப்படையில், இந்த சோதனை அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி முடக்கப்படுமா? உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், NIA அப்படிங்கிற ஒரு அமைப்பு மத்திய அரசால் கொண்டு வரப்பட்ட அமைப்பு. இது முழுக்க முழுக்க தீவிரவாதத்தை கண்ட்ரோல் பண்ணணும், தீவிரவாதிகளை, தீவிரவாதத்தை ஊக்குவிக்கும் செயல்களை, தீவிரவாதத்திற்கு துணை போகக்கூடிய எல்லா செயல்களையுமே தடை செய்யணும் அல்லது கட்டுப்படுத்தணும், இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் NIA. குறிப்பாக இந்த NIA அமைப்பு எதுக்கு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பேசும்பொழுது அதுக்கு பல பேர்த்துக்கு பல விதமான சர்ச்சைகள் இருந்தது. குறிப்பாக இஸ்லாமியர்களையும் தமிழர்களையும் இதில் வந்து ஒடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது கொண்டு வரப்பட்டதாக இங்கே உள்ள பல பேர் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க. இந்த NIA கொண்டு வரும்போது பல்வேறு விதமான சர்ச்சைகள் வந்தது. யார் வீட்டுக்கு வேணாலும் ரைடுக்கு போகலாம், யாரை பற்றி வேணாலும் குற்றம் தாக்கல் செய்யலாம், என்ன வேணால் பண்ணலாம், அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா அவங்கள கார்னர் பண்ணி அடித்து தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டமாக இருக்குன்னு சொல்லி பல அரசியல் தலைவர்கள் இதை பற்றி பல விதமான விமர்சனங்கள் வச்சுருக்காங்க. அப்படியேப்பட்ட அந்த NIA national investigation ஏஜென்சிங்கிற அமைப்பு இன்னைக்கு காலையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வீட்டில், குறிப்பாக சொல்லணும்னா Saattai Duraimurugan, IDUMBAVANAM KARTHI, thennagam vishnu உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தென்னகம் வலையில வச்சிருக்காரு அவர். அப்புறம் கோயம்புத்தூரில் உள்ள ரஞ்சித் ஒருத்தர் வீட்லேயும் முருகன் அப்படிங்கிற வீட்லேயும், ரஞ்சித் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, மெகா செவன் ஒரு வலையில வச்சிருந்தாரு, இப்போ இல்லை, செயல்படுறதில்ல. அவர் வீட்டில் முன்னாள் நிர்வாகி அவர் வீட்டில், முருகன் வீட்டில், அப்புறம் தென்காசியில் உள்ள மதிவாணன் வீட்டில் இதான் தகவல் வந்திருக்கு. இன்னும் எந்தெந்த சேனல்னு தெரில, எங்கெங்கே பண்ணுறாங்கன்னு தெரில, யார் யாருன்னு தெரில, முழு தகவல்கள் இன்னும் வெளியில் வரல. இவங்க வீடுகள் எல்லாம் இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு சோதனைக்கு போயிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய பரபரப்பான சூழல் நாம் தமிழர் கட்சி மத்தியில் நிலுவி இருக்கு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சாட்டை துரைமுருகனாக இருந்தாலும் சரி, இடும்பாவனம் கார்த்தியாக இருந்தாலும் சரி, இன்னி பல்வேறு பேச்சாளர்கள் இருந்தாலும் சரி, மாநில அரசு வழக்கு போடும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேடையில் வந்து தவறான வார்த்தைகள் பேசிட்டாங்க, முதலமைச்சருக்கு களங்கம் விளைவிச்சிட்டாரு, கலவரத்தை தூண்டிட்டாரு, இல்லைன்னா அவதூறு வழக்கு, இந்த மாதிரி தவறான வழக்கு. கடைசியாக கைது செய்யப்பட்ட காளி அவர் வரைக்கும் நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவை சார்ந்த பல பேரை அல்லது முதலமைச்சரை அவங்கள வந்து தவறாக பேசிட்டாங்கன்னு சொல்லி மாநில அரசு வழக்கு போட்டு மாநில அரசு அவங்கள வந்து கைது பண்ணும். Saattai Duraimurugan கிட்டத்தட்ட ஒரு 330 நாள், ஒரு ஆண்டு நெருக்க சிறையிலேயே இருந்திருக்காரு.
அது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அதே போல் IDUMBAVANAM KARTHI மீது வழக்கு இருக்குது, thennagam vishnu மேலே எனக்கு சரியாக தெரியல. இந்த மாதிரி பல பேர் மேலே வழக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மேலே மாநில அரசுகள் வழக்கு போடும். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் மாற்றமாகி நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் அமைப்பு வந்து இன்னைக்கு ஒரு சோதனை நடத்துகிறாங்க அப்படின்னா கட்டாயமாக இவங்க மேலே ஏதோ சந்தேகப்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லி மக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே திமுகவை பயமுறுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் போகும், இடி போகும், கூடவே சிபிஐ போகும், காவல்துறை எல்லாம் போய் அவங்க மேலே உள்ள சொத்து குவிப்பு வழக்கு என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக அதை தோண்டி அதை வச்சு பயமுறுத்துவாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு இங்கே அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா யார்ட்டையும் பெரிய சொத்து கிடையாது. அதனால் இங்கே வந்து வேற மாதிரி போகுதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் இருக்குது. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பல நிர்வாகிகள் வந்து நாம் தமிழர் கட்சியே விடுதலை புலிகளை ஆதரிக்கிற கட்சி தான். 2009 ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் மேதகு பிரபாகரன் அவருடைய புகைப்படத்தை வச்சு தான் அரசியல் செய்கிறாங்க. அவரை முன்னிறுத்தி தான் அவங்களுடைய அரசியல் இருக்குது. இலங்கை தமிழர்கள் வீழ்ந்த அந்த இடம் இவங்க உருவாகியிருக்காங்க, இவங்க பிறந்திருக்காங்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. 2009க்கு முன்னால் இவங்க செயல்பாடு கிடையாது. 2009க்கு பிறகு தான் இவங்க செயல்பாடு. கிட்டத்தட்ட ஒரு 14 ஆண்டுகள் ஆயிருச்சு. 2024 14 ஆண்டுகள் 14, 15 ஆண்டுகள் ஆக போகுது. இத்தனை ஆண்டு காலமாக இவர்கள் மேற்கொண்ட அரசியல் இலங்கை தமிழர்களை பற்றி பேசுகிறதும், விடுதலை புலிகளை பற்றி பேசுகிறதும், மேதகு வே திரு பிரபாகரன் அவர்களை பற்றி பேசுகிறதும் தான் இருக்குது. இதை தாண்டி வேற எங்கேயுமே இவங்க அரசியல் நகர்வு இருந்ததில்லை. பல வரலாற்று தலைவர்களை போற்றுறது வேற, ஆனால் அரசியல் முன்னெடுப்பு அப்படிங்கும்போது தலைவன் அப்படிங்கிறவன் பிரபாகரன் தான் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அந்த நாம் தமிழர் கட்சி விடுதலை புலிகளை ஆதரிக்கிற மாதிரி செயல்படுறாங்கிற மாதிரி சந்தேகப்பட்டு, அதுவும் குறிப்பாக இலங்கையில் உள்ள அதுவும் குறிப்பாக லண்டனில் உள்ள ஒரு விடுதலை புலிகளில் மிக பிரபலமான ஒருத்தர், அந்த ஒருத்தர் யாருன்னு தெரியாது, அந்த ஒருத்தர் கூட நாம் தமிழர் கட்சியில் உள்ள இப்போ இருக்கிற இந்த ரைடு போன இந்த நிர்வாகிகள் வீடுகள்லாம் தொடர்பில் இருக்கிறாங்க. அந்த தொடர்பின் மூலயமா ஆயுதங்கள் செய்கிறது எப்படி, துப்பாக்கி செய்கிறது எப்படிங்கிற மாதிரி யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க. அதனால சந்தேகம் வந்து இவங்க வீடுகளெல்லாம் ரைடு பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் யார் சொல்கிறாங்கன்னா பத்திரிகை செய்திகளாக வருது. அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் சொல்கிறாங்க. ரைடு பண்ணுறது NIAவா இல்லை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவான்னு தெரியல. சரி, தகவல்கள் எப்படியோ இவங்க சேகரிச்சிருப்பாங்க, இவங்கெல்லாம் புலனாய்வு புலிகள் தானே அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் அங்கிருந்து கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறது இருக்குல்ல, அதிகபட்சமான ஆவணங்கள். NIAவோட ரைடு நீங்கள் வரலாறு எடுத்தீங்கன்னா எங்கே ரைடு போனாலும் அந்தந்த வீடுகளில் இருந்து செல்ஃபோன்ஸை பறிமுதல் செய்வாங்க, லேப்டாப்ஸை பறிமுதல் செய்வாங்க. அப்புறம் வேறு என்னென்ன இருக்கோ இதுதான் இருக்கும் மேக்ஸிமம் ஆவணம்னாலே. இன்றைக்கி ஒருத்தர் வீட்டில் இருக்கிறது செல்ஃபோனும் லேப்டாப்ஸும் தான், ஹார்ட் டிஸ்க்ஸ் மேபி இருக்கலாம். இந்த மாதிரி பறிமுதல் செய்வாங்க. அப்படி போய் பறிமுதல் செஞ்சுட்டு வந்தால் ஓகே, செல்ஃபோனை வச்சு தான் இன்றைக்கி ஒரு யூடியூபரே நான் ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படியா இருக்கிற சூழ்நிலையில் செல்ஃபோனை வச்சு இதெல்லாம் பறிமுதல் செஞ்சு இதெல்லாம் வாங்கிட்டு வர்றது ஓகே. ஆனால் பல இடங்களில் குறிப்பாக சொல்லணும்னா Saattai Duraimurugan வீடுகளில்
உலக பேரமைப்பு தலைவர் ஐயா பழ நெடுமாறன் எழுதிய பிரபாகரன் தமிழர் எழுச்சியின் வடிவம் அப்படிங்கிற புத்தகமும் அண்ணன் seeman அவர்கள் எழுதிய திருப்பி அடிப்பேன் அந்த புத்தகத்தையும் கைப்பற்றிருக்கிறதா சொல்லி அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க.
seeman எழுதிய ஒரு புத்தகமும் நெடுமாறன் எழுதிய ஒரு புத்தகமும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு பிரபாகரன் ஒரு புத்தகமும் பறிமுதல் செய்யப்பட்டதா, பிரபாகரனுடைய வாழ்க்கை வரலாறு சம்பந்தமான புத்தகமும் பறிமுதல் செய்யப்பட்டதா தகவல் இருக்கு. அதே போல் thennagam vishnu அவர் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா
மேலும் அவரிடம் விசாரணை செய்து ஒரு ஐபோன் ஒன்றையும் பிரபாகரன் நாவல் புத்தகம் 3ஐயுமே எடுத்து சென்று பறிமுதல் சென்ற நிலையில் மீண்டும் NIA அதிகாரிகள் வீட்டிற்கு வந்து விஷ்ணு பிரதாப்பை அழைத்து மீண்டும் 2 பிரபாகரின் நாவல் புத்தகத்தையும் பறிமுதல் செய்து சென்றுள்ளனர்.
மேதகு வே பிரபாகரன் அவருடைய வீடு நாவல் புத்தகம் ஒரு 2 3 வால்யூம் நினைக்கிறேன், அது பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. அங்கேயும் ஒரு அவருடைய ஐஃபோன் ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டிருக்க தகவல் வந்திருக்கு. இப்படி எல்லார் வீடுகள்லையும் என்னென்ன புத்தகங்கள் இருக்குது அப்படிங்கிறத பறிமுதல் செஞ்சுருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். அப்படி பறிமுதல் செய்யப்பட்ட அந்த புத்தகங்களை வச்சு இவங்க ஆதாரங்கள் திரட்ட போகிறதாகவும் தகவல் இருக்குது. என்ன ஆதாரங்கள்ங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சரி, எதுக்கு இந்த ரைடு, இந்த அவசர அவசரமான காலகட்டங்களில் எதுக்கு இந்த ரைடுன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? விசாரித்த வரைக்கும் நம்மளுக்கு என்ன தோணுது அப்படின்னா, மத்திய அரசுடைய உருட்டல் மிரட்டல் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா NIAங்கிறது மத்திய அரசுக்கும் NIAக்கும் சம்மந்தமே கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட அமைப்பு அப்படின்னு தான் இது வரைக்கும் நம்பப்பட்டுட்டு இருக்குது, நம்பப்படுது, நம்புங்க. அதே போல் NIA அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து இன்னைக்கு இவங்களையெல்லாம் கைது பண்ணிட்டு போகிறாங்க, இல்லை சம்மன் அனுப்பியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம், எல்லாருமே யூடியூபர்ஸாக இருக்கிறாங்க. விசாரித்த வரைக்கும் Saattai Duraimurugan YouTubers, Idumbavanam Karthi YouTubers, Thennagam Vishnu YouTubers, அந்த கோயம்புத்தூரில் முன்னாள் நிர்வாகியாக இருந்த ப ரஞ்சித் அவர்களும் ஒரு யூடியூபராக இருந்தவர். இப்படி இன்னும் யாரெல்லாம் தெரில, தகவல்கள் வெளியில் வரல. அதையும் தாண்டி இவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அது ஒரு விஷயமும் கவனிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த நிர்வாகிகள் எல்லாம் தான் இன்னைக்கு இந்த மாதிரி ஆயுதங்கள் செய்கிறதா சொல்லி தகவல்கள் வச்சு அவங்க வீடுகள்லாம் இன்னைக்கு ரைடு போகப்பட்டிருக்கு. முழு தகவல்கள் என்னன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி முழுசாக கொஞ்சம் பேசலாம். இப்போ கிடைச்ச தகவலின் அடிப்படையில் இவங்கள் மீதெல்லாம் சம்மன் அனுப்பப்பட்டு எல்லாரும் சென்னையில் வந்து ஆஜராகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ரைடின் மூலிமா எங்கேயாவது வெளிநாடுகள்லேருந்து தவறான பண பரிவர்த்தனை, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை செய்யப்பட்டிருக்குதா? உண்மையிலேயே இவங்க ஆயுதங்கள் செய்வதற்காக ஏதாவது தொடர்பில் இருந்தாங்களா? தனிப்பட்ட செயலி ஏதாவது இருக்கா? செயலினா ஆப்பு, அந்த மாதிரி ஆப் ஏதாவது இருக்கா? அதையும் தாண்டி லண்டனில் யாராவது விடுதலை புலிகள் கூட தொடர்பில் இருக்காங்களா? அந்த விடுதலை புலி யார்? அது கூட சேர்ந்து இலங்கையில் தமிழ்நாட்டை தாண்டி வேறு எந்த தமிழர்களோடையும் பேசவே கூடாதா? இலங்கை தமிழர்கள் கூடயும் பேசக்கூடாதா? அப்படிங்கிற தகவல்கள் இது எல்லாமே இனி ஒரு நாளில் வெளியில் வந்துடும் நினைக்கிறேன். அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நம்மளுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வளருது அப்படிங்கிறது தெரிஞ்சு திமுக அரசு வழக்கு போடுறது புரிஞ்சுக்க முடியுது. திமுக அரசு ஒவ்வொருத்தரையும் அடக்கி கைது பண்ணுறது புரிஞ்சுக்க முடியுது. திமுக அரசினால் இல்லைன்னா திராவிட திமுகவுடைய ஆதரவாளர்களால் இங்கே வந்து பல்வேறு விதமான அவதூறுகள் பரப்பப்படுது அப்படிங்கிறது புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் சம்மந்தமே இல்லாமல் அதை புரிஞ்சிக்க முடியலல்ல. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.